ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு ரெண்டு விதமான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்க்கு பதிலாக ஹை பண்ணிக்கோங்க. மொதல் டிஷ் என்னங்கிறது பார்க்கலாம். முதல்ல ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துட்டேன். தண்ணியில் இப்போ கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஜீரகத்தை விட வெந்தயம் கொஞ்சம் அதிக அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை தட்டி சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. எல்லா பொருளையும் போட்டு மூடி வச்சு இதை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிற நேரத்தில் இப்போ ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகின உடனே நான் வந்து ஒரு பவுலில் அரை பவுல் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி கேசரி செய்ய போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இதை ஒரு சைடு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்துட்டு அதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கோங்க. ஏன்னா முந்திரி பருப்பு வறுபடுற நேரத்தில் திராட்சை கருகிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை வந்து முக்கால் பதத்துக்கு மட்டும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்பவும் வறுக்க வேண்டாம். ஏன்னுங்கிறத இப்போ சொல்கிறேன். ஒரு பக்கம் கஞ்சி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. கஞ்சியை வந்து குக்கரில் வேக வைக்காதீங்க. இது மாதிரி ஒரு பவுல்லையே நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதை தான் உடம்புக்கு நல்லது. அரை கப் அளவுக்கு ரவை எடுத்தேன், மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா தள தளன்னு இருக்கும் கேசரி. கேசரிக்கு தேவையான ஸ்வீட் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ரவைன்னா முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். நாங்கள் சுகர் எதுவும் சாப்பிட மாட்டோம். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. மறுபடியும் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா வந்து கை விடாமல் கலக்கி விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு கேசரி பவுடர் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலேனா கட்டி பிடிச்சிரும் அந்த ரவை. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏலக்காய் பவுடரை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அடிக்கடி இது மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு தூக்கலாக தெரியும். இனிப்புக்கே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோன்னா இனிப்பு தூக்கலாக தெரியும். பாருங்கள் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த கேசரியும் இப்போ வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு திராட்சை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இது மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா தள தளன்னு இருக்கும் இந்த கேசரி. கல்யாண வீட்டு கேசரி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு மேற்பட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்க ஜீரகம், வெந்தயம், அந்த நெய் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீரகம் நன்மைகள், வெந்தயம் நன்மைகள், நெய் இதனுடைய நன்மைகளை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வெந்தயம் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, சீரகம் செரிமானத்தை கொடுக்கக்கூடியது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கஞ்சி குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பூஸ்ட்டு Horlicks குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி காலை வேளையில் கஞ்சி குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என் வீடியோ டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.